அக்பர் பீர்பால் கதையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கதை மக்களின் மனம். அக்பர் ஒரு நாள் பீர்பாலை கூப்பிட்டு, பீர்பால், நம்ம மக்களோடலாம் நான் கொஞ்சம் உரையாடணும், மக்களோட மனசில் நம்ம எப்படி இருக்கோன்னு தெரியணும், என் அரசு வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, சௌகரியமாக இருக்கா, செயல் திட்டங்கள்லாம் வந்து அவங்களுக்கு போய் சேருதா, மக்கள் சந்தோஷமாக இருக்காங்களா, நான் அரசாள்றது அவங்களுக்கு திருப்தியா, இல்லை நான் ஏதாவது மாற்றிக்கணுமான்னு தெரிஞ்சுக்கணும் பீர்பால், அதனால் நான் என்ன பண்ணட்டும், இப்போது மக்களோட போய் நான் உரையாடணுமேன்னு கேட்குறார். உடனே பீர்பால் சொல்கிறார், அதுக்கு என்ன அரசே, வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு. எப்படி போய் கேட்டால், நானே கேட்டால் எப்படி என் முகஸ்துதிக்காக அவங்க உண்மையை சொல்ல மாட்டாங்களே பீர்பால்னு. நான் வாங்க போய் கேட்கலான்னு சொன்னது அப்படியே இல்லை அரசே, மாறுவேடம் போட்டு போய் கேட்கலாம், நம்ம யாருன்னு தெரியாத மாதிரி மாறுவேடம் போட்டு போய் கேட்கலான்னு. அப்படியே பண்ணலாமேன்னு சொல்லிட்டு மக்களோட நெருங்கி பழகணும்னா கண்டிப்பாக விவசாயி மாதிரியான ஒரு தோற்றம் வேணும்னு சொல்லிட்டு விவசாயி மாதிரி ரெண்டு பேரும் ஆடைகள்லாம் அணிஞ்சிட்டு நாட்டுக்கு வெளியிலேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வராங்க. நடந்து ஒரு காட்டு பகுதிக்குள்ளே போகணும். இப்படி போகும்போது ரொம்ப தூரம் நடந்ததில்ல அக்பர் ரொம்ப களைச்சி போயிடுறார். பீர்பால், என்னால் இதுக்கு மேலே சுத்தமாக முடியல, நம்ம இந்த மரத்தோட நிழலில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு போயிடலாம் பீர்பால் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆகட்டும் அரசே, நீங்களும் ரொம்ப சோர்வாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அக்பர் அங்கே அமர்ந்துடுறார். அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது தூரத்துலேருந்து ஒரு வயசான ஒரு பெரியவர் தலையில் வந்து நிறைய விறகுகளெல்லாம் வெட்டி அடுக்கி கட்டி எடுத்துகிட்டு வர்றார். அவர் இவங்க அருகில் போகும்போது பீர்பால் கேட்குறாரு, முதியவரே, இவ்வளோ வயசான காலத்தில் வெயிலில் நடந்து களைப்பாக மூச்சு வாங்கிட்டு போகிறீங்களே, கொஞ்ச நேரம் அந்த விறகை இறக்கி வச்சுட்டு உட்காந்து கொஞ்சம் களைப்பெல்லாம் போனதும் அப்புறமா ஓய்வு எடுத்துகிட்டு நீங்கள் போகலாம்ல அப்படின்னு சொல்கிறார். அது முதியவர் சொல்கிறாரு, நீங்கள் சொல்கிறது சரிதான்ப்பா, ஆனால் இறக்கிட்டுனா மறுபடியும் இந்த சுமையை யார் ஏற்றி வைப்பா அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் கிளம்புற வரைக்கும் நாங்களும் இங்கே தான் இருந்து ஓய்வு எடுக்கிறோம், நாங்களே உங்களுக்கு சுமையை திரும்ப தலையில் வைக்கிறதுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விறகு இறக்கிறதுக்கு உதவி செஞ்சு அவரையும் அமர வைக்கிறாங்க. அப்போ பீர்பால் போய் அக்பரோட காதில் ஒன்று சொல்கிறாங்க. உடனே அக்பர் சரி சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாரு. அவர் தலையாட்டினதுமே பெரியவர்கிட்ட பீர்பால் கேட்குறாரு, ஏன் பெரியவரே உங்களுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு. என்னப்பா விஷயம்னு. நம்ம நாட்டு ராஜா இறந்துட்டாரு, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. அச்சோ என்னங்க சொல்கிறீங்க, ராஜா தவறிட்டாரா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாரு. ஏங்க இவ்வளோ வருத்தப்படுறீங்க அப்படின்னு சொல்லி பீர்பால் கேட்கும்போது அந்த பெரியவர் சொல்கிறாரு, இல்லை மக்களுக்காக நிறையா நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்தார், மக்களை புரிஞ்சு நடந்துக்கிட்டாரு, எந்த தரப்பு மக்களுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஒரு நல்ல மனுஷங்க, அரசாள்றதுக்கே பிறந்த ஒரு குணத்தோடு படைச்ச ஒரு பிறப்பு தான் நம்ம அரசர், அவருக்கு இப்படிங்கும்போது மனசு கஷ்டமாக தானேங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி விறக தூக்கிட சொல்லி அவர் கிளம்பிடுறாரு. அவர் போனதுமே பீர்பால் அக்பர்கிட்ட சொல்கிறாரு, அரசே பார்த்தீங்களா, உங்கள் மேலே அவர் எவ்வளோ நல்ல மரியாதையும் இதோட மேலே போய் நீங்கள் அரசாள்றதுக்கே பிறந்த ஒரு பிறப்புன்னு சொன்னார் பார்த்தீங்களாங்கும்போது அக்பருக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. ஆமாம் பீர்பால், எனக்கே இன்றைக்கி இந்த நாள் ரொம்ப இனிமையாக இருந்துச்சு, என்னால் இதை மறக்கவே முடியாதுன்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்கார். சரி, நீ நடக்க தயாராகலான்னு சொல்லி நடந்து ஊருக்குள்ளே போகிறாங்க. அப்போ ரொம்ப நாக்கெல்லாம் வறண்டு சோர்வானதுனால ஏதாவது குடிக்கணும் போல் இருந்துச்சு. அங்கே மோர்க்கார பெண் வந்து தலையில் மோர் பானையை வச்சுட்டு மோர் மோர்னு சொல்லி சத்தமாக மோர் விற்றுட்டு வராங்க. அப்போ பீர்பால், மோர்க்காரம்மா எங்களுக்கு 2 குவளை மோர் தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு 2 குவளையில் மோர் வாங்குறாங்க. மோர் வாங்கி குடிக்கும்போது பீர்பால் வந்து மோர்க்கார அம்மாட்ட சொல்கிறாரு, ஏம்மா உங்களுக்கு விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஐயா விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம அரசர் இறந்துட்டாரு தெரியும்ல அப்படின்னு. ஓ அப்படியா அப்படின்னு. என்னங்க சாதாரணமாக இப்படியா அப்படியாங்கிறீங்க, நம்ம அரசருங்க அப்படின்னு சொல்லி பீர்பால் சொல்கிறார். அதுக்கு அந்த மோர்க்கார பொண்ணு சொல்கிறாங்க, இறந்துட்டாரு, யாராக இருந்தாலும் இயற்கையிலேருந்து தப்பிக்க முடியுமா, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா. சரி சரி, நல்ல விஷயந்தான் சொல்லியிருக்கீங்க, நான் நீ போய் வீட்டுக்கு போய் திரும்ப போய் இன்னொரு பானை ஃபுல்லாக நான் மோர் கொண்டு போகிறேன், எனக்கு எப்படியும் மக்கள் அங்கே கூடுவாங்க மன்னர் இதை பார்க்குறதுக்கு, எனக்கு இன்னொரு பானை சேர்ந்து வியாபாரம் ஆகும், ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போகுது. அதை கேட்டதும் அக்பருக்கும் பீர்பாலுக்கும் அப்படியே ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சு. அக்பர் கேட்குறாரு, என்னது பீர்பால் இதெல்லாம், இப்போ தான் அந்த முதியவர் வந்து அவ்வளோ பாராட்டினார், நான் சந்தோஷத்தில் திரும்பிட்டு இருந்தேன், இப்போ இந்த பொண்ணு யார் இருந்தால் எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லும்போது பீர்பால் சொல்கிறாரு, அரசே இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் தெரியுமா அரசே, ஒருத்தருக்கு வந்து நீங்கள் செய்கிற திட்டங்கள் எல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பண்பு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான எண்ணத்தில் போய் சேரணும்னு கிடையாது. இப்போ முதல்ல பார்த்த முதியவருக்கு அவர் விறகு வெட்டி தான் அவர் குடும்பத்தை இன்னும் பிழைக்க வச்சிட்ருக்கார், இருந்தாலும் மன்னர் வந்து அவ்வளோ நல்ல திட்டங்கள்லாம் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி நாட்டுப்பற்றோட யோசிச்சனால அவருக்கு நீங்கள் இறந்த விஷயம் கேட்டதும் தாங்கிக்க முடியல. ஆனால் இந்த பெண்ணும் தான் மோர் விற்று தான் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிறா, அவளுக்கு தேவை குடும்பத்தை பார்க்கணுமே தவிர நாட்டுப்பற்று எதுவும் இல்லை, மற்றவங்களுக்கு எது நல்லது நடக்குது அப்படிங்கிறத அவன் பார்க்கல, அவள் சுயநலமாக இருக்கா. அதனால இந்த மோர்க்கார பொண்ணுக்கு தனக்கு என்ன லாபம் கிடைக்கும்னா இந்த இறப்பு விஷயத்தில் கூட போய் மோர் விற்கிறது தான் யோசிக்குது. அதனால் நம்ம மேலே இருக்க பதவியில் இருக்கோம், நீங்கள் ஒரு அரசராக இருந்துட்டு நீங்கள் மக்களுக்கான நலத்திட்டங்கள், மக்களுக்கான சலுகைகள், மக்கள் நலனுக்கான பணிகள் தான் செய்கிறீங்க. அப்போது இவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்கக்கூடாது. உங்கள் சிறந்த பணியை நீங்கள் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு நிறுத்தாமல். அதே மாதிரி யாராக இருந்தாலும், இப்போ ஒரு அரசனாகவே இருந்தாலும் குறை சொல்வதற்கு 4 பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால் நீங்கள் செய்கிற பணியை சிறப்பாக செய்யுங்க அரசேன்னு சொல்லி பீர்பால் சொல்கிறார். அப்போ தான் அரசருக்கு புரிஞ்சுது, அரசராகிய நம்ம மக்கள் நம்மளை என்ன நினைக்கிறாங்க, என்ன நம்மளை பற்றி கருத்து சொல்லுவாங்கங்கிறதுல கவனம் செலுத்தாமல் எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும்தான் இனிமேல் யோசிக்கணும்னு சொல்லி பீர்பாலுக்கு நன்றி சொல்கிறார்.